பிற கட்சி உறுப்பினர்கள் அவையில் உரையை நிகழ்த்திக் கொண்டிருந்த போது பேரவையில் தனது இருக்கையிலிருந்து வானதி சீனிவாசன் இருக்கை அருகே சென்று 15 நிமிடங்களுக்கு மேலாக முன்னாள் அமைச்சரான தங்கமணி தீவிர ஆலோசனையில் ஈடுபட்ட
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கீங்க.
சென்று 15 நிமிடங்களுக்கு மேலாக சென்று 15 நிமிடங்களுக்கு மேலாக முன்னாள் அமைச்சரான தங்கமணி தீவிர ஆலோசனையில் ஈடுபட்ட அந்த காட்சிகள் வெளியாக பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன.
என்ன தங்கம்.
எக்ஸ்கியூஸ் மீ, 5 பஸ் வருமா?
அதை எங்களை பிரிச்சு விட்டு தான் கேப்பியா? சுத்திட்டு வந்து கேட்க மாட்டீங்களோ?
ஓகே. ஹலோ, இப்போ சொல்லு, 5 வருமா?
அழுகி போன பழம் மாதிரி மூஞ்ச வச்சிருந்தா 5 ஈ இல்ல 10 ஈ 12 கொசு 4 வந்து கூட வரும்.
என்னடா நடக்குது இங்க?
இருக்கையிலிருந்து வானதி சீனிவாசன் இருக்கை அருகே சென்று 15 நிமிடங்களுக்கு மேலாக முன்னாள் அமைச்சரான தங்கமணி தீவிர ஆலோசனையில் ஈடுபட்ட அந்த காட்சிகள் வெளியாக.
ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணுவோம். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். நான் அதுக்கு உட்பட்டவன் அல்ல.
இது பற்றி கேள்வி எழுந்த நிலையில் அவரிடம் டீயில் சர்க்கரை அதிகமாக இருந்தது என பேசியதாக வானதி சீனிவாசன் ருசிகர பதிலளித்துள்ளார்.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காங்க அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல,
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
ஏங்க சட்டப்பேரவைக்குள்ள அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சிக்காரர் இருக்காரு. இப்ப என் பக்கத்துல
வரட்டா, எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
இருக்கிறவர் விடுதலை சிறுத்தைகளோட எம்எல்ஏ, அவரோட நிறைய பேசிட்டு இருக்கேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
கூட்டணி பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, கட்சியில அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
என்னதுங்க இது? டீல ரொம்ப ஜாஸ்தியா சுகர் இருந்ததுன்னு பேசுவாங்க.
இங்க பாரு, சார்லி சாப்ளின் மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு பேர்ல எவ்வளவு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஊரே சிரிச்சிட்டு இருக்கு, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கா.
இந்த வேலண்டைன் டே எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். ஆகவே இந்த வேலண்டைன் டேவுக்கான இந்த கார்டு வாங்குறதுக்காக நான் கடைக்கு போய் அதை கிழித்து எதிர்ப்பை பதிவு பண்ணணுன்றதுக்காக போய் வாங்க போனோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பல கடைகள்ல இந்த வேலண்டைன் டே கார்டு கிடைக்கல. இந்து மக்கள் கட்சியினோட வெற்றியாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
என்ன ஐயா நீ சொல், என்னதான் சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல.
ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது.
கீத உபதேசம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா போத உபதேசம் இப்பதான் கேள்விப்படுறேன். விளங்கிடும்.
ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார்.
இன்னைக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.